M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து திரு கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவுடைய பலவீனம் தான் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இயல்பாகவே தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கா?
இல்ல இல்ல, அதிமுகவினுடைய பலவீனம் தான். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்தியா முழுவதும் ஆஹ் பாஜக யாருடனாவது கூட்டி கூட்டணி வைத்துக் கொண்டால் அவங்க எல்லாத்தையும் மார்ஜினலைஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஆலிங்கனம் செய்வது, கட்டி அணைப்பது என்பது அன்பை வெளிப்படுத்துவதற்குன்னு சொல்லுவாங்க. ஆனா மகாபாரதத்துல அதுக்கு ஒரு பேர் இருக்கு, திருதராஷ்டிர ஆலிங்கனம். அவர் யாரையாவது கட்டி பிடிச்சாருன்னா அவர் உயிர் காலி. அஸ்ஸாம் கணபதி சத்துன்னு ஒரு கட்சி இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்ப எங்கேயாவது அந்த பேர் அடிபடுது அஸ்ஸாம்ல. சிவசேனா இவங்களோட கூட்டணியில இருந்த கட்சி, அதை எப்படி சுக்குநூறாக்குங்க பாத்தீங்களா? ம மஹபூபா முப்தியோட சேர்ந்து இவங்க கூட்டணி அரசாங்கத்தில் இருந்தாங்க. அந்த கட்சி இப்போ தன்னுடைய பலவீனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிடுவது என்கிற முடிவுக்கு வந்து, நீங்க இப்படி இந்தியா முழுவதும் எந்த பகுதியில பாத்தீங்கன்னாலும் சரி, அவங்களோட கூட்டணி போடுறவங்கள அவங்க அப்படி ஒரு இல்லாம பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுதான் தமிழ்நாட்டுல அவங்க ஒரு முயற்சி செஞ்சாங்க. அந்த கட்சியை மூணா உடைச்சது அவங்கதான். ஆஹ் இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இவங்க வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க அதிமுக. அந்த பலவீனத்தை இவர்கள் பயன்படுத்தினார்கள். ஏங்க, நீங்க வந்து அதிமுகவும் இவங்களும் இவ்வளவு நாள் கூட்டணியில இருந்தாங்க. அவங்க ஏதாவது திமுகல இருக்கிற எம்எல்ஏக்களை யாராவது முயற்சி பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஆனா அதிமுகவுல இருந்து முன்னாள் எம்எல்ஏக்களை தான் அவங்களால பிடிக்க முடிஞ்சது. அதுல கூட நாலு பேரை சொல்லுங்கன்னு பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்டா அவங்களால சொல்ல முடியாத நிலைமையில இருக்காங்க. சோ அதுதான் இவங்களோட நிலைமை என்பதை நீங்கள் புரிகிற பொழுது உங்களுக்கு தெரியும், அதிமுக பலவீனமாக இருந்தது. இப்ப தன்னுடைய மந்தையை அது வந்து சுத்தி வலை கட்டிடுச்சு. அதனால இவங்கனால எங்கேயும் போக முடியல. எனக்கு தெரிஞ்சு இனிமே இவர் இழுக்கிறதுக்கு பதிலா சில கட்சிகள் அவருக்கு அதி பாஜக என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக சில உளவாளிகளை தங்கள் பக்கத்தில் இருந்து அந்த கட்சிக்கு அனுப்பலாம் என்று சொல்றாங்க. அப்படி ஏதாவது நடந்தால் உண்டே தவிர மற்றபடி யாரும் இங்கிருந்து போகல. திமு அதிமுகவினுடைய அந்த பலவீனத்தை அவர்கள் பயன்படுத்துவதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் அது முழுவதுமாக நிறைவேற.
சார், இப்போ எதிர்கட்சிகளும் பாஜக எதிர்ப்புல ரொம்ப தீவிரம் காட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே. ஏன்னா முன்னாடி எல்லாம் மோடி வந்தாலே திமுக கருப்பு பலூன் விடுவாங்க, இப்போ காங்கிரஸ் மட்டும்தான் விடுது. எதிர்கட்சிகளும் பாஜகவை எதிர்க்கிறதுல இருந்து கொஞ்சம் பின் வாங்கிட்டாங்களோ?
நீங்க திமுக எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் அவருடைய எந்த பேச்சிலையாவது பாஜக எதிர்ப்பு, மதவெறி எதிர்ப்பு, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு இல்லாத ஒரு பேச்சை எனக்கு சுட்டி காட்டுங்க பாப்போம். எதுவுமே ஒண்ணு கூட கிடையாது. சோ அவங்க வெவ்வேறு தளத்துல பண்றாங்க. மாநில உரிமைகள் என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க கேட்கிறாங்க. நீங்க மாநிலத்துக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கல அப்படிங்கிறத அவங்க முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய பல கோரிக்கைகள் எப்படி செவிசாய்க்கப்படவில்லை என்பதை முன்வைக்கிறாங்க. நீங்க கருப்பு பலூன் விட்டாங்க, பிரதமருக்கு விட்டாங்கன்னு சில பேர் பேசிட்டு இருந்த காலம் போய், கருப்பு பலூன் வந்து பிரதமருக்கு மட்டும் இல்ல, பாஜகவுக்கே ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் மூலமும் விட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக இவங்க தனியாக கருப்பு பலூன் விடணும்? தேவையில்லை. கோபேக் மோடின்னு சாதாரணமா முன்னால கட்சிகள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ஜனங்கள் வந்து புறக்கணிப்பதன் மூலம் I don't care Modi என்கிற முடிவுக்கு போயிருக்காங்க. எனவே இவங்க கோபேக் மோடின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Don't care Modi என்கிற நிலைமைக்கு வந்த பிறகு ஏன் கட்சிகள் கவலைப்பட்டு கோபேக் மோடின்னு சொல்லணும்? விட்டுட்டாங்க, அவ்வளவுதான்.
சார், பாஜகவுக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்துட்டு இருக்கப்போ வேற வழி இல்லாம இந்த ஓட்டு மிஷன் அரசியலை எதிர்கட்சிகள் எல்லாம் கையில எடுக்கிறாங்களா?
நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்றது? சரி, ஓட்டு மிஷின்ல நாங்க சொல்றதெல்லாம் தப்புன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு கட்சிகள் இந்தியாவுல எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கு. என்ன வச்சிருக்கு? இப்ப எப்படி நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்கல்ல, ஓட்டு போடுற வயசு வந்துச்சா முதல்ல ஓட்டு போட்டுப்பீங்க, ரைட். நீங்க ஓட்டிங் மிஷின்ல ஓட்டு போட்ட பிறகு விவிபேட், அதில் தான் நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னு வரும். அதுக்கு பின்னாலதான் கண்ட்ரோல் யூனிட் இருக்கும், சரியா? கட்சிகள் இந்த இருபத்தி ரெண்டு கட்சிகளும் என்ன கேட்கிறாங்கன்னா, விவிபேட்டுக்கு வெளியே வர்ற சிக்னல் தான் ஃபைனலா, அதாவது கண்ட்ரோல் யூனிட்ல தானே நீங்க சேவ் பண்ண போறீங்க. எனவே விவிபேட்டை கடைசியா வைங்க, கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து என்ன வருதுன்னு பாத்திர முடியும் என்று சொன்னால் பெட்டிஷன் கொடுத்தாச்சு, அதுக்கு பதில் சொல்ல. ஆனா அதே சமயத்துல நீங்க வந்து உங்களை சந்திக்கணும்னு நாங்க டிமாண்ட் பண்ணியிருக்கோம், அவங்க பண்ணல. இப்படி யாராவது நேர்மையான அதிகாரி வந்திருக்க கூடாதுங்கிறதுக்காக தான். இப்ப நீங்க சொல்லுங்க, அவங்க சொல்றது நியாயமா இல்லையா?
இல்ல சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையில பனிரெண்டு இடத்துல டிரான்ஸ்பரண்ட், வெளிப்படைத்தன்மை என்கிற வார்த்தை இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில பத்து இடத்துல டிரான்ஸ்பரண்ட்ங்கிற வார்த்தை இருக்கு. ஆனா இதுவரை தேர்தல் கமிஷனரை யார் தேர்ந்தெடுப்பா? பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி, இந்த மூணு பேர் தானே தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப இந்திய தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் சொல்லுகிற ஒரு நபர்னு சட்ட திருத்தம் கொண்டு வர்றீங்க. பிரதமர் சொல்லுகிற ஒரு அமைச்சர், அவர் பிரதமர் சொல்றதை மாத்துவாரா? மாத்த மாட்டார். அப்ப என்னன்னா பிரதமர் என்ன நினைக்கிறாரோ அவர் தான் தேர்தல் கமிஷனரா வருவார். நீங்க ஏற்கனவே எப்படி இருந்ததுன்னா, பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் மாறுபட்ட கருத்து சொன்னால் அந்த சமயத்துல தல தலைமை நீதிபதி எதிர்கட்சி தலைவர் சொல்றதை ஏத்துக்கிட்டாருன்னா அதுதான் முடிவாகும்.
இப்ப மோடி சொல்றது மட்டும் தான் முடிவாகும். ஏன் நீங்க மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நீங்க வெற்றி பெற்றதாக போர்டு எழுதுறதுக்கு ஆளை உருவாக்குறீங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து பொய் சொல்றதுன்னு அர்த்தமா? நீங்க நேர்மையான ஆள் தானுங்க. எதுக்காக தேர்தல் கமிஷன் நியமனத்தில் நான் சொல்லுகிற ஆள் தான் வர வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டு இருக்கிறீர்கள்னு சொல்லுங்க. எனவே we EVM மிஷின்ல பிரச்சனை இருக்கிறது, முறைகேடு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது நான் கேட்கிறேன், இவ்வளவு விஷயம் பேசிட்டு இருக்கும் போது இந்த மிஷினை தயாரிக்கிற பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் இருக்குல்ல, பிஇஎல் பெங்களூர், அதனுடைய போர்டுல நாலு பிஜேபி உறுப்பினர்களை கொண்டு போய் சேர்க்கிறீங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அவங்கெல்லாம் ஒரு அதுல நியமிக்கப்படுகிற ஒருவர் பாஜக இருப்பது என்பது வேறு. ஆனா பாஜக கட்சியில உறுப்பினரா இருக்கிற நாலு பேர் இந்த காலத்துல இந்த காலத்துல போர்டுல கொண்டு போய் எதுக்காக வைக்கிறீங்க? இதைத்தான் ஏற்கனவே தேர்தல் பத்திரத்துல சொன்னோம், பலரும் கேட்கல. இப்ப உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அவங்க இன்னும் ஒரு நாலு தேர்தலுக்கு ஆஹ் செலவழிக்கிறது மாதிரி பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. சோ இந்த நாலு தடவை அவங்களுக்கு பிரச்சனை இல்லை என்கிற நிலைமைக்கு தான் போவாங்க. எனவே அது அவங்களுடைய இயல்பு. எனவே நாங்க தோல்வி பயத்துல எல்லாம் ஒன்றும் சொல்லல, அவங்க தோல்வி பயத்துல அந்த என்டையர் செட்டப்பே மாத்துறாங்க அப்படிங்கிறத தான் நீங்க.
சார், இந்தியா கூட்டணியால என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க சார்? ஏற்கனவே எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லிட்டாங்க, ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒன்று சேர்ந்தா கூட பாஜகவை வீழ்த்த முடியாது அப்படின்னு. இந்தியா கட்சியால கூட மோடி ஆட்சியை வீழ் வீழ்த்துற அளவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியாது போல இருக்குல்ல.
இந்தியா பிளாக் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கல்ல, மோடியை தோற்கடிக்கும், இந்தியாவை காப்பாற்றும். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க எனக்கு ஒரு கணக்கு சொல்லுங்க. அதாவது தென் மாநிலங்கள்ல இருக்க நூத்தி முப்பத்தஞ்சு சீட்ல எத்தனை சீட்ல பாஜக ஜெயிக்கும்? காங்கிரஸ், டிடிபி, நேஷனல் கான்ஃபரன்ஸ் மூணும் சேர்ந்த பிறகு ஜம்மு காஷ்மீர் லடாக், ஜம்மு காஷ்மீர் லடாக் இதுல ஒரு தொகுதியாவது பிஜேபி வெற்றி பெற முடியுமா? ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் ஒன்னாயிட்ட பிறகு இவங்கனால வந்து புதுடெல்லியில அந்த ஏழு சீட்டையும் பெற முடியுமா? ஓகே, உத்தரப்பிரதேசத்துல அவங்க வலுவா இருக்காங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. ஆனா உத்தரப்பிரதேசத்துல போன தடவை எடுத்த சீட்டுகளை விட அதிகமாக எடுக்க முடியுமா? இவங்களும் சேர்ந்து இருக்காங்க. உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. எழுபத்தி மூணு சீட்டோ எழுபத்தஞ்சு சீட்டோ போன தடவை ஜெயிச்சாங்க. நீங்க அங்க அதிகப்படுத்தணும்னா அஞ்சு சீட்டு தான் அதிகப்படுத்தணும். சிவசேனாவையும் சரத்பவாரையும் நீங்க உடைச்சிட்டோம்னு சொல்றீங்க. ஆனா பொதுவா இந்தியாவில நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க, உடைஞ்சு போனவங்க அந்த கூட்டணி கட்சி இருக்கிற வரைக்கும் அவங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுவாங்க. சோ இப்ப சிவசேனா, காங்கிரஸ், என்சிபி எல்லாம் சேர்ந்த பிறகு நீங்க என்ன பண்ணிட முடியும்?
பீகார்ல நாற்பது சீட் இருக்கு இல்லையா? இந்த தடவை முப்பத்தொன்பது சீட்டு, இப்ப இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் முப்பத்தொன்பது சீட்டு யார்கிட்ட இருக்கு? பாஜக கையில இருக்கு. பாஜகவும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து ஒரே ஒரு சீட்டு தான் காங்கிரஸ் கையில இருக்கு. நீங்க அங்க நாற்பது சீட்டுக்கு நாற்பத்தஞ்சு சீட்டா ஜெயிச்சிருவீங்க. தேஜஸ்வியினுடைய இந்த இதெல்லாம் பார்த்து நான் என்ன கேட்கிறேன், உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா இதை மட்டுமே எடுத்துக்கங்க, நீங்க என்ன சாதிச்சிருவீங்க? உங்களால இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லாத வாய்ப்பு இல்லை, குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த இதை சேர்த்தெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கையில நீங்க எங்க இருந்து வெற்றி பெறுவீங்க? மூணாவதா உங்ககிட்ட சொல்றதை நான் இப்ப சொல்றேன், ஒருவேளை நெக் டு நெக்காக இந்த ஃபைட் இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்போ பிஜேபியினுடைய கூட்டணியாக வேற வழி இல்லாமல் பயத்தின் காரணமாக நிர்பந்தத்தின் காரணமாக இருக்கிற சில கட்சிகள் உடனடியா இந்த பக்கம் மாறி வரும். You take it from, அது கட்டாயம்.
சார், மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டு தலைவர்களை புகழ்ந்து பேசுற மாதிரி இருக்குல்ல சார். ஏன்னா போன முறை வந்தப்போ விஜயகாந்த் அவர்களை புகழ்ந்து பேசினாரு, இந்த முறை வந்தப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. திமுகவுடைய வாக்கு வங்கிகளை குறிவைத்துதான் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கேவோட ஓட்டு பிஜேபிக்கு அப்படியே டிரான்ஸ்பர் ஆக வாய்ப்பு இருக்கா?
ஆசை வெட்க வெட்கமறியாது, ஆசை வெட்கமறியாது அப்படின்னு நம்ம ஒரு சொலவடை வந்து தமிழ்ல இருக்கு. இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொன்னா, நீங்க ராமாயணம் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதுல அந்த மாரிசன் என்பவர் மானாக வருவார். அடிபட்ட உடனே ராமா அபயம் லட்சுமணா அபயம்னு கத்துவார். அது ராமன் வேலையும் லட்சுமணன் பேர்லையும் இருக்கக்கூடிய பாசத்தின் இல்லையா? கிடையாது. இந்த சூழ்ச்சியினுடைய ஒரு பகுதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அதான் நீங்க இப்போ நீங்க ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுறது, எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறது, விஜயகாந்த் அவர்களை புகழ்ந்து பேசுவது குறித்தெல்லாம் நீங்க பேசுறீங்க. இவங்க பாஜக கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்க காந்தியன் சோசலிசம் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்க காந்தி இந்த இவர்களுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆள் தான் காந்தியை போட்டு தரணும், அந்த அளவுக்கு போனோம். சோசலிசம் அந்நிய தத்துவம்னு சொல்லுவாங்க. அப்போ காந்தியன் சோசலிசம்னு அவங்க ஏன் அன்னைக்கு சொன்னாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் இது ரெண்டுக்கும் இருந்த மரியாதையின் காரணமாக சொன்னாங்க. இல்லைன்னு அவங்கள மறுக்க சொல்லுங்க. எனவே வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா மோடி என்ன வேணாலும் பண்ணுவாரு, பாஜக என்ன வேணாலும் பண்ணும், அவங்க டிஎன்ஏல கலந்தது. எனவே வந்து ஆனா அதுல எல்லாம் மக்கள் மயங்கிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒண்ணு தெரியுமா, ஒரு முறை கலைஞர் கூட அவர் உண்மையிலேயே அவருக்கும் எம்ஜிஆருக்கு அவர்களுக்கும் இருந்த தொடர்பை எல்லாம் நினைவுபடுத்தி பேசினார். ஆனா அந்த தேர்தலில் ஒன்றும் கலைஞர் வெற்றி பெறலை. அவங்கவுங்க ஓட்டு அவங்க கிட்ட இருக்கு. நீங்க புகழ்ந்து பேசுறதுனால எல்லாம் அப்பனா அவர் எல்லாத்தையும் புகழ்ந்து பேசுற வேண்டியதானே, எல்லாரும் அந்த பக்கம் போயிடுவாங்களா? ஒரே ஒரு விஷயம், அவர் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசிய பிறகு அதையே நீங்க பாருங்க, அண்ணாமலை ஜெயலலிதாவினுடைய ஊழல் குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டி என்னது? ஜெயலலிதா இருக்கும் போது தமிழ்நாடு ஊழலில் உச்சம் என்று அமித்ஷா பேசினதுக்கு அர்த்தமே இல்லையா? மோடியா இந்த லேடியா என்று ஜெயலலிதா பேசுனதுக்கு அர்த்தம் இல்லையா? என்ன பேசுறாங்க அவங்க? அப்போ இவங்களுடைய பேச்சு முழுவதுமே நீங்க அதுதான், அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னா யார வேணாலும் புகழ்ந்து பேசுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை வரும்னா யாரு வேலை வேணாலும் அவதூறை வீசுவார்கள். இது பாஜக சங் பரிவாருடைய டிஎன்ஏ, அதை நீங்க மாத்த முடியாது. அது மோடிக்கிட்டையும் இருக்கும், அண்ணாமலைகிட்டையும் இருக்கும், அமித்ஷாட்டையும் இருக்கும், மோகன் பகவத்துக்கிட்டையும் இருக்கும். இது வந்து அவங்க டிஎன்ஏல இருக்கிறது. எப்பாவது அவங்க உண்மை பேசுறதாக உங்களுக்கு தோற்றமளித்தால் அது வேறு வழி இல்லாமல் பேசுவாங்களே தவிர அவங்களுடைய சுயரூபம் என்பது தன் சுயரூபத்தை காட்டாமல் மாறு வேஷத்தில் இருப்பதுதான் அவங்களுடைய சுயரூபம்.
சார், தமிழ்நாட்டுல இந்த மோடி எதிர்ப்பு வலை அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்கா சார்? ஏன்னா மதவாத கட்சி அப்படின்றத தாண்டி அவங்களும் ஒரு கட்சி தானே அப்படின்ற மாதிரி மக்கள் பாஜகவை பார்க்க தொடங்கிட்டாங்களா?
இல்ல அப்படி தொடங்குறதுக்கு மணிப்பூர் வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னால அநேகமா குஜராத்தில் அப்படி இஸ்லாமியர்கள் தாக்கப்படும் போது கண்டும் காணாம இருந்தவங்கல்ல ஒரு கணிசமான பகுதியினர் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் என்பது என்னுடைய அனுமானம். ஆனா இப்போ போன மே மாசம் மூணாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வர மணிப்பூர் எரிந்து கொண்டே இருக்கிறது. இது மதவெறி ஏற்ற கட்சின்னு யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு வர தலை இல்லையா? அவங்கள அந்த கேட்டகரியில சேர்க்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு கடந்த காலத்தில் சரியோ தப்போ மதவெறியோ இல்லையோ மோடி நல்லவர் அப்படின்னு நினைச்ச சில பேர் இருக்காங்க பாத்தீங்களா? அவர்களும் இப்போது என்ன முடிவுக்கு வந்திருக்கார்கள் என்றால், அவர் நல்லவரா கெட்டவராங்கிறது பிரச்சனை இல்லை, அவருக்கு பிடிக்கலைன்னா என்கிட்ட வாங்கின வரியை கூட என்னுடைய அவசரத்துக்கு ஒரு நயா பைசா கொடுக்காத மனிதர், அவர் ஒருத்தர் தேவையில்லை என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். எனவே அந்த மதவெறி என்பது மட்டுமில்லை, அவர் இனவெறியோடு நடந்து கொள்கிறார் என்கிற அபிப்பிராயமும் அவங்களுக்கு இருக்கு. இப்ப அவங்க சில சமயங்கள சொல்லுவாங்களா, முன்னால நான் அப்படி பேசுனதில்லை. அன்னைக்கு ஒரு ஒரு மருத்துவர் ரொம்ப இதா பேசிட்டு வந்தார். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், இல்லையே நீங்க மணிப்பூரை பத்தி சொல்றீங்க, ஆனா யாராவது ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவரை குடியரசுத் தலைவராக மாத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க நீங்க ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா அப்துல் கலாமை வச்சுக்கிட்டு தான் அவங்க குஜராத்தை நடத்தி முடிச்சாங்க. மறந்துடக்கூடாது. ஒரு இஸ்லாமியரை குடியரசுத் தலைவராக வைத்துக் கொண்டு இஸ்லாமியர் அழித்தொழிப்பு வேலை என்பது குஜராத்தில் நடந்தேறியது. இப்போது ஒரு ஆதிவாத பழங்குடியினத்தை சார்ந்த திரௌபதி முர்முவை வைத்துக் கொண்டு அவர்கள் குக்கி பழங்குடியினரை எழுபதாயிரம் பேர் இன்னைக்கு வரை அவங்க வீட்டுக்கு போக முடியல, பல பேருக்கு வீடே இல்லை. இதையெல்லாம் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் என்பது, இடையில வந்த ராம்நாத் கோவிந்தா அவங்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த காலத்துலதான் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில இருந்த எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டு பணியிடங்களில் தகுதியான ஆட்கள் இல்லைன்னு சொல்லி அதை நிராகரிச்சாங்க. எனவே அவங்க அடையாளத்துக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அந்த பகுதியை காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் செய்யும். சோ அந்த வகையில அவங்க மதவரி இல்லைன்னு அவங்க சொன்னதெல்லாம், நான் இதையெல்லாம் சொன்ன பிறகு அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, இல்ல நானுமே இதை யோசிச்சேன், இவங்க வந்து மதவரி இல்லைன்னு இந்த பக்கம் சொல்லுவாங்க. இப்ப நீங்க உங்க எல்லா இடத்துலையும் அவர்கிட்ட நான் கேட்டேன், எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வாரிசு அரசியலை பத்தி பேசுறாங்கல்ல, ராமரே வாரிசு தானே, ராமர் வாரிசு தானே, தசரதனுக்கு மூத்த பையங்கிறதுனால அவருக்கு ஆஹ் அரியணை கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னது? வாரிசு அரசியல் தானே. இல்ல இல்ல அது ராஜா காலத்துல நடந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப ராமராஜ்யமும் ராஜா காலத்துல நடந்ததுதான், அப்ப அதைத்தான் நீங்க இங்க கொண்டு வர போறீங்கன்னா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சார், நம்மளை அறியாம இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க என்று சொன்னார். எனக்கு தெரிந்து கடந்த காலத்தில் மிக வலுவான மோடி ஆதரவாளர்களாக இருந்த பல பேர் இந்த காலத்தில் மோடி எதிர்ப்பாளர்களாக, பாஜக எதிர்ப்பாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையை தவிர, அவங்க வந்து அதெல்லாம் அந்த பிம்பமே மாறிடுச்சுன்னா நீங்க ஒண்ணும் சொல்ல.
சார், அதிமுகவுல இன்னும் கூட்டணி உறுதி உறுதியான மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுல இருந்து சில கட்சிகள் எல்லாம் வரும் அப்படின்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரி சொல்றாங்க. அவர் நினை நினைக்கிற மாதிரி அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அவர் இந்த திமுக கூட்டணியில தொகுதி பங்கு எல்லாம் முடிச்ச பிறகு அவர் சொல்லுவார், வரும்னு நினைச்சேன் ஆனா வரலன்னு சொல்லுவார். ஒன்னும் அதுல எல்லாம் பெருசா பேச வேண்டியதில்லை. எதுக்கு இந்த மாதிரி இந்த இவரு அவர் கூட்டணி இல்லாமலே ஜெயிப்பார்னு கொஞ்ச நாள் முன்னால பேசிட்டு இருந்தாரு. ஆஹ் அவர் கூட இருந்த அண்ணாமலை நாங்க வந்து கூட்டணி இல்லாமன்னு சொன்னாரு. இப்ப அவரு கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்குன்னு சொல்றது மாதிரி இவரு அதிமுக திமுக கூட்டணியில இருந்து கட்சிகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த தரப்பிலிருந்து ஒரு கட்சியை அல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் கூட அந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாருங்கிறத அவருக்கு இதன் மூலம் சொல்ல வரும்.
சார், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் இந்த தேர்தல் முடிவுகள்? ஆஹ் மோடியை முழுமையா வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
மோடி வீழ்த்தப்படுவார், சங் பரிவார் ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படும். இந்தியாவில் ஒரு ஜனநாயக மதச்சார்பற்ற ஒரு கூட்டு அமைச்சரவை உருவாகும். கட்டாயமா அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. நீங்க பாருங்க, வருகிற நாட்களில் நீங்க அதை பார்க்க முடியும். எப்பவும் இல்லாம இப்ப கடைசியா நடந்த பிஜேபி ஆபீஸ் பேரர் கூட்டத்துல இந்த அண்ணாமலை கூட தரையில உட்கார்ந்து இருந்தாருன்னு சொன்னாங்கல்ல, அந்த அப்படி ஒரு போட்டோ போட்டு பண்ணிட்டு இருந்தாங்களே, எதுக்கு தரையில உட்கார்ந்து? சேர் இருந்தா போய் யாராவது தரையில உட்காருவாங்களா? இந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அந்த கூட்டத்துல அமித்ஷா ஐந்து நிமிடம் இந்தியா கூட்டணி பத்தி பேசியிருக்கிறார். அவர் கடந்த காலத்துல அப்படிலாம் பேச மாட்டார். ஏன் பேசுறாருன்னா அப்படி வலுவாயிருக்கு. கட்டாயம் நான் உறுதியா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன், இன்னும் ஒரு பத்து பதினைந்து தினங்கள் இந்த தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக நீங்க இந்தியா கூட்டணி எழுச்சி பெறுவதையும் அதன் மூலம் இந்தியா விடுதலை பெறப்போகும் செய்தி முன்னுக்கு வருவதையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
சார், உங்கள் நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி.
நன்றி.